அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கர பகவானுடைய சஞ்சாரம் அதாவது ஜூன் ஒன்பதாம் ஆறாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாட்களுக்கு ரிஷப ஆட்சி பலம் பெற்ற நிலையில பலமா வலிமையா சஞ்சாரம் செய்ய போறார் சுக்கர பகவான் இந்த சுக்கர பகவானுடைய வலிமையான சஞ்சாரம் உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்ப முனைகளை நல்ல விஷயங்களை கொடுக்க போதுங்கிறத பத்தி இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் சிம்மராசி என்பர்களுக்கு முயற்சி ஸ்தானாதிபதியும் சிம்மராசி என்பர்களுக்கு மூன்றாம் பாவகாதிபதியும் பத்தாம் பாவகாதிபதியுமான சுக்கரன் பத்தாம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில் சஞ்சாரம் செய்கிறார் சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியுடைய தாக்கத்தை கொஞ்சம் குறைக்க கூடிய ஒரு அற்புதமான அமைப்பா இந்த சுக்கர பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் குறிப்பா உடல் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும் மனம் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும் வேலை வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் சரியில்லாம தான் இருக்கும் ஆனா இப்போ கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் சனி பகவான் உங்களுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பிற காலத்துக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு கவசமா உங்க வாழ்க்கையில இருக்கும் அந்த அளவுக்கு நிறைய பாடங்களை கத்துப்பீங்க யார்கிட்ட எப்படி இருக்கணும் யார் உங்களுக்கு நல்லவங்க உண்மையாவே உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க யாரு உங்களுக்கு குழி தோன்றவங்க யாரு உங்க பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் ஒரு பிரச்சனையில சிக்காம இருக்கிறது எப்படி ஏற்கனவே சிக்கின பிரச்சனையில இருந்து வர்றது எப்படி இப்படி நிறைய அனுபவ பாடங்களை சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த காலகட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும் இந்த நேரத்தில் உழைக்க மறந்துட்டா வேலை வாய்ப்புகள் அனைத்தையும் இழக்க வேண்டி வரலாம் கடினமான பாதையை இந்த நேரத்தில் நீங்கள் கடந்து தான் ஆகணும் இந்த சுக்கர பெயர்ச்சியினால சுக்கரனுடைய சப்போர்ட்டால் பிரச்சனைகளை இந்த பீரியடில் நீங்கள் அழகாக ஃபேஸ் பண்ணி உடைக்க போகிறீங்க ரொம்ப நாள் அந்த வழியில நம்ம போகாமலே விட்டுட்டோம் உழைக்க மறந்துட்டோம் முட்புதர்களா அந்த வழி மாறி இருக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு நினைச்சு அந்த பக்கமே போகாம விட்டுட்டோம் அதனால அந்த பாதை கிட்டத்தட்ட மறைஞ்சு போச்சுங்கிற நிலைமையில இருக்கீங்க இல்லையா அந்த பாதைகளை சரி செய்யக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டம் சுக்கரன் பத்தாம் பாவகத்துல ஆட்சியாகி நிற்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் நீங்க உங்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து பழையபடி எல்லாத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது பொறுமையா இருங்க நிச்சயமா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும் இந்த சுக்கரனுடைய பயிற்சியால் முதல்ல உங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயம் என்னென்னா வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் குருவுடைய பார்வை கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது குரு என்னதான் மே மாதத்திலேயே பயிற்சி ஆகி இருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்துல இருந்து ஐம்பது நாட்கள் ஆன பிறகுதான் குரு பயிற்சியாகி இந்த ஒன்றரை மாதம் ஆன பிறகுதான் குருவுடைய பார்வைங்கிறது செயல்பட ஆரம்பிக்கும் அந்த குருவுடைய பார்வையும் கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்க போது கூடவே இந்த சுக்கரனுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு ரொம்ப பெஸ்டான பலன்களை உங்கள் லைஃப்ல கொடுக்கும் வேலையில புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிலர் ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்ல பணியிட மாற்றத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க வேற வேலை தேடணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க வேற வேலை மாறலாமா அப்படின்னா அது எல்லாத்துக்குமே இந்த பீரியட்ல நீங்க ஸ்டெப் எடுக்கலாம் ஓரளவுக்கு நன்மதிப்புகள் இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் சமுதாயத்தில் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும் சிம்மராசி என்பர்களுக்கு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் சுய தொழிலில் எல்லாமே நஷ்டமா போயிட்டு இருந்துச்சு பெருசாக லாபம் இல்லவே இல்லை மந்தமான நிலை இருக்கு பிஸ்னஸில் அப்படின்னா இந்த இருபத்தெட்டு நாட்கள் சுக்கரன் பத்தில் ஆட்சியாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியான வளர்ச்சி முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும் இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு மன நிம்மதியையும் மன திருப்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் வீட்டு பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகள் விலகும் பொறுமையோடு மட்டும் செயல்படுங்க பேச்சை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க கோபத்தை குறைச்சிக்கோங்க மெயினாக கோபத்தை இந்த குறைச்சிக்கணும் ஏன்னா மற்ற கிரகநிலைகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் இல்லையா அந்த அமைப்பில் இந்த காலகட்டத்தில் கோபத்தை நீங்க குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு நிறைய சக்சஸ் இருக்கும் உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை சுக்கர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலத்தை காட்டிலும் சுக்கரன் ஆட்சி பெற்று கொடுக்கக்கூடிய பலம் சிறப்பு சுகஸ்தானமான நான்காம் பாவகத்தை நேரடியாக தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்குறார் அப்போ வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் இடம் வீடு நிலம் பூமி மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் நீண்ட காலமா வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க அதுக்காக பணம் சேர்த்து வச்சுட்டு இருந்திருப்பீங்க சரியான ஒரு தருணம் அமையாமல் இருந்திருக்கும் ஆனா இப்போ புதிய வண்டி வாகனங்கள் நிறைய பேர் வாங்குவீங்க இடம் வாங்குவீங்க சொத்து சேர்க்கை இருக்கும் அசையும் சொத்து அசையா சொத்து சேர்க்கை மிக பிரமாதமா சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் நிறைய வலி வேதனைகள் இருந்திருக்கும் சனி பகவானுடைய தன்மை யாராலும் மீட்டெடுக்க முடியாதுங்கிறதுக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கண்டிப்பா இருந்திருக்கும் ஏன்னா சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது உங்க வாழ்க்கைய ட்ரைன் பண்ற அளவுக்கு உங்களை மாத்தி இருக்கும் அடுத்த முறை நம்ம எதையும் சரியா செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை சனி பகவான் கொடுப்பார் அவசரத்தன்மையை குறைப்பார் சனி கொடுக்கக்கூடிய தண்டனை எல்லாமே உங்களுக்கு பிற்காலத்துல நல்லபடியா வாழணுங்கிறதுக்காக தான் இருக்கே தவிர எந்த வகையிலையும் உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை இருக்காது ஒரு புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்க போறீங்கன்னா அதுக்காக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கான காலகட்டம் நிறைய பேருக்கு சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்கும் திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைகள் பேச்சுவார்த்தைகள் இது எல்லாமே இப்போ சரியாகும் திருமண பந்தம் கைகூடி வரும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமணம் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் திருமணம் நிகழும் திருமண பந்தம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் உட்கார்ந்து பேசுங்க கணவன் மனைவி மூன்றாம் நபர் தலையீடு இல்லாம மத்தவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணணும் நமக்குள்ள யோசிக்காம நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க அந்த பிரச்சனைகளுக்கு நிச்சயம் ஒரு தீர்வு கிடைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் செலவுகள் அதிகரிச்சிருக்கும் இப்போ மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் உடல் உபாதைகளால் அதிகப்படியான சிம்மராசி அன்பர்களுக்கு இப்போ அந்த பிரச்சனைகள் குறையும் இந்த காலகட்டத்தில் ஆலய பணிகள் செய்யறது இறை பணிகள் இறை தொண்டு செய்யறது நிறைய தான தர்மங்கள் பண்றது சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆலய பணிகள் நிறைய தான தர்மங்கள் செய்யறது மூலமா இந்த அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் உங்களுக்கு வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் இதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க உங்க வாழ்க்கையில ஒரு மைனஸ் நடக்குதுன்னா அடுத்து ஒரு பிளஸ் கண்டிப்பா கூடவே வந்து நடக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு வருமானம் தான் வருது என்னால வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியலை அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த சுக்கர பயிற்சியால ஓரளவுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செஞ்சு வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு சொல்லுவாங்க மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பை வச்சுதான் நம்ம இந்த இடத்துல இந்த நேரத்துல வெளியில வரணும் ஆண்டு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் மாத கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் வெகுவா செயல்படும் செல்வங்கள் சேரதுக்கான அமைப்புகளை இந்த சுக்கர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வேலையில புதிய முயற்சி புதிய மாற்றங்கள் செய்து முன்னேற்றம் இருக்கும் முக்கியமா மிஷினரி சார்ந்த வொர்க் பண்றவங்க டிரைவர் இல்ல வண்டி வாகனங்கள் சம்பந்தமான பிசினஸ் பண்றவங்க கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கவங்க மீடியா துறைகள்ல இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆஃபரான காலகட்டம்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை வருமுன் காப்போம்னு சொல்ற மாதிரி நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை காத்து நிற்க கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி தான் இந்த சுக்கிர பெயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இந்த சுக்கர பயிற்சி சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும் வேலை வேலை சார்ந்த விஷயங்கள் குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகள் கல்வியில் ஏற்பட்ட தடை இது எல்லாத்தையும் போக்குவதற்கு இந்த இருபத்தெட்டு நாட்கள் சுக்கர பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும் நீங்க வேணா பாருங்க இந்த சுக்கரன் ஆனதுக்கு பிறகு போன மாசத்துக்கு இந்த மாசம் பரவாயில்ல கொஞ்சம் நல்ல போகுது லைஃப் அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நடக்கும் நிறைய நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்ணுறேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்தில் ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்கிறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்